ஓம் ஸ்ரீ மகா கணபதியே நமக. நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள். நாம் இப்போ செப்டம்பர் மாதத்தினுடைய பலாபலனை பார்க்க போகிறோம். ஸோ செப்டம்பர் மாதத்தினுடைய பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மாதத்தில் நிறைய விசேஷ நாட்கள்லாம் வருது. முதல்ல அதில் என்ன அப்படிங்கிறத முதல்ல நம்ம பார்த்துருவோம். செப்டம்பர் மாதம் 2ஆம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு விசேஷமான நாள் அமாவாசையானது வருது. செப்டம்பர் மாதம் 5ஆம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு சாமவேதத்தினுடைய உபாகர்மா ஆவணி அவிட்டம் அப்படிங்கிறது சாமவேதக்காரர்களுக்கு. 7ஆம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு எல்லா விதமான விக்கிரங்களை எல்லாம் போக்கக்கூடிய விநாயகர் சதுர்த்தியானது அன்னைக்கு வர்றது. 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஓணம் பண்டிகை. 17ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு புரட்டாசி மாசமானது ஆரம்பிக்கிறது. அன்னைக்கு தான் பௌர்ணமி விரதையும் சேர்ந்து வர்றது. ஏன்னா புரட்டாசி மாதம் ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள், பெருமாளுக்கு ரொம்ப உகந்தமான மாசம்னு நம்ம சொல்லுவோம். 18ஆம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு முன்னோர்களெல்லாம் நம்ம ஆராதிக்கக்கூடிய மகாலய பட்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய விசேஷமான நாள் ஆரம்பிக்கிறது 15 நாளைக்கு. அதில் 21ஆம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு மகா பரணியும், 24ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மகா வியதிபாதமும், 25ஆம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு மத்தியாஷ்டமி அப்படிங்கிறதும், 26ஆம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு அவிதவா நவமியும், 30ஆம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு பிரதோஷமும் வருது. இப்பேற்பட்ட விசேஷமான நாட்கள் எல்லாம் இந்த செப்டம்பர் மாசத்துல வர்றது. இந்த மாசத்தினுடைய கிரக சஞ்சாரங்கள், டிரான்சிட் ஆஃப் the planets என்னங்கிறத பார்ப்போம். ரிஷபராசியில குருவும், மிதுன ராசியில செவ்வாயும், சிம்ம ராசியில சூரியனும் புதனும், கன்னியா ராசியில கேதுவும் சுக்கிரனும், கும்பராசியில சனியும், மீன ராசியில ராகுவும் இருக்காங்க. ஸோ இதுல செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதி கன்னியா ராசிக்கு சூரியனுடைய பிரவேசமும், செப்டம்பர் மாதம் 18ஆம் தேதி துலா ராசிக்கு சுக்கிரனுடைய பிரவேசமும், செப்டம்பர் மாதம் 23ஆம் தேதி புதன் கன்னியா ராசியினுடைய பிரவேசமும் இந்த மாசத்துல வரப்போறது. ஸோ இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது என்னென்ன நடக்க போறது, பொதுவாக எப்படி இருக்கு அப்படிங்கிறத நாம பார்ப்போம். இப்போ தனுசுக்கு வருவோம். மூலம், பூராடம், உத்தராடம் 1ஆம் பாதம். ஸோ தனுசு ராசி நம்ம எடுத்தோம்னாக்கா இந்த மாசத்துல ஒரு எபவ் ஆவரேஜ்னு சொல்லலாம். So no loss and no profit, இந்த ஆப்டிமம் லெவல்னு சொல்ல பத்தல. அப்படி பொதுவாக இந்த மாசத்துல ஒரு கிராஃப் போட்டோம்னா அப்படியே ஒரு ஆப்டிமம் லெவல், ரொம்ப மேலேயும் போகாம ரொம்ப கீழேயும் போகாமல் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையானது இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு கொடுப்பார்.
சரி, இப்போ சொந்த தொழில் உள்ளவாளுக்கு வருவோம். இந்த 10ஆம் இடத்துல சுக்கிரன் நீச்ச ராசியிலையும் கேதுவனுடைய சம்பந்தமும் இருக்கிறதுனால சுக்கிரன் அங்கே இருக்கக்கூடிய காலம் வரை சின்ன சின்ன இடையூறுகள், ஏதாவது ஒரு விதத்துல சில மனசுடைய சங்கடங்கள் அந்த வேலையில கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் வந்து கொடுப்பார். சுக்கிரன் துலா ராசிக்கு வந்த பிறகு பார்த்தோம்னாக்கா அது அத்தனையுமே விலகி நல்ல விதமாக நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இந்த தனுசு ராசியில சொந்த பிசினஸ் பண்றவாளுக்கு வந்து கிடைக்கும். சரி, இப்போ வேலை செய்கிற வாழ்க்கை நம்ம எடுத்தோம்னாக்கா 9ஆம் இடமும் ராஜாங்க கிரகமான சூரியன் அனுகூலமாக இந்த மாசம் முழுக்க சஞ்சாரம் பண்றதுனால வேலை செய்கிறவாள் government sector, private sector, banking sector employees எல்லாருக்குமே அவ ஒர்க்கிங் என்விரான்மெண்ட் நல்ல அனுகூலமான சூழ்நிலைகளை தான் நமக்கு வந்து காமிக்கிறது. அதே மாதிரி யாராருக்கெல்லாம் நின்று போன பதவி உயர்வுன்னு சொல்ல மத்தில அந்த பதவி உயர்வுகள் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் ரொம்ப பேருக்கு வந்து கிடைக்கும். சில பேருக்கு இடமாற்றமும் ஏற்படும். அந்த இடமாற்றமும் அனுகூலமாக இருக்குமே ஒழிய அதனாலையும் நல்ல ஆதாயமானதும் கிடைக்கும். சரி, இப்போ இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குன்னு வந்தோம்னாக்கா இந்த மாசத்துல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு போகலாமா அப்படின்னு நீங்கள் கேட்டோம்னாக்கா சுக்கிரன் துலா ராசிக்கு வந்த பிறகு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு போனால் வீடு, நிலம், வாகனம் இதெல்லாம் வாங்குறதுக்கு உண்டான நல்ல சூழ்நிலைகளை அமைச்சு கொடுப்பார். ரியல் எஸ்டேட்டில் உள்ளவாளுக்கும் இந்த ரெண்டாவது பாதி சுக்கிரனுடைய மாற்றத்துக்கு பிறகு நல்ல லாபமானதும் அந்த ரியல் எஸ்டேட் உள்ளவாளுக்கு கிடைக்கும். ஸ்பெகுலேஷனுக்கு வருவோம். இந்த மாதம் நான் ஸ்பெகுலேஷனை ஈடுபடலாமா அப்படின்னு பார்த்தோம்னாக்கா ஸ்பெகுலேட்டிவ் பிளானட்ஸ் எல்லாமே இந்த மாசத்துல அனுகூலமாக இருக்கிறதுனால ஸோ தாராளமாக ஒரு ஷார்ட் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு போகலாம். ஸோ அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ல சுக்கிரன் இருக்கக்கூடிய காலம் வரை கொஞ்சம் நிதானமாகவும், சுக்கிரன் துளாராசிக்கு பிரவேசமான பிறகு ஷார்ட் டேர்மில் தாராளமாக பண்ணினாக்கா இதுக்கு முன்னாடி இந்த லாஸ் சொல்ல மத்தில அந்த லாஸ் எல்லாத்தையுமே ஒரு ப்ராஃபிட்டாக கன்வெர்ட் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அந்த துறையில் உள்ளவாளுக்கு கிடைக்கும். இப்போ குடும்பஸ்தானத்துக்கு நம்ம வந்தோம்னாக்கா 7ல செவ்வாய் அனுகூலமாக இருக்கிறதுனாலையும் 9ஆம் இடமும் அனுகூலமாக இருக்கிறதுனால நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு சூழ்நிலைகள் தான் குடும்பத்திலையும் வந்து கிடைக்கும். நின்று போன திருமணங்கள், புதுசாக குழந்தைகள் சில பேர் பார்த்துட்டே இருப்பா, நல்ல வரன் அமையலை அப்படின்னு நினைப்பா. அப்பேற்பட்ட வாழலாம் கூட தன்னோட குழந்தைகளுக்கு நல்ல வரன் அமையக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாசத்துல ரொம்ப ரொம்ப பிரகாசமாகவும் இருக்கு. அதே மாதிரி 10ஆம் இடத்துக்கு வந்தோம்னாக்கா சில சின்ன சின்ன இடையூறுகள் மாத்திரம் கொடுப்பார். முடிவு வந்து அனுகூலமாக இருக்கும். இந்த செப்டம்பர் மாதத்தில் வரக்கூடிய பொதுவான ஒரு பலாபலன்களை ஒரு நல்லது கெடுதல் ரெண்டையுமே நாம் பார்த்தோம். ஸோ நம்மளுடைய ஹியூமன் நேச்சர் நல்லது வரும்போது நமக்கு சந்தோஷத்தையும், ஒரு கெடுதல்னு வரும்போது நமக்கு ஒரு பயத்தையும் கொடுக்கும். This human nature. So அதை பற்றி யாருமே கவலைப்பட வேண்டாம். ஸோ நீங்களெல்லாம் என்ன பண்ணலாம், உங்களுடைய ஜாதகத்தை எடுத்துன்னு போய் அதை வந்து இந்த பிஸ்னஸ் பண்ணுவாங்க, அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இந்த மாதத்தில் இந்த நமக்கு அனுகூலமாக இருக்கா, ஒரு காரியத்தை நம்ம ஆரம்பிக்கலாமா, இதெல்லாம் நமக்கு நல்லபடியாக நடக்குமா அப்படிங்கிறத ஒரு வாட்டி நீங்கள் காமிச்சிட்டு ஒரு முடிவெடுத்தோன்னா அந்த முடிவு எல்லாமே வாழ்க்கெல்லாம் ஆரோக்கியமாக கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் நிச்சயமாக ஆண்டவன் வந்து கொடுப்பார். அதே மாதிரி இந்த மாசத்துல என்ன விசேஷம் கேட்டான்னாக்கா, எல்லாருமே இந்த பெரியவாளை நினைக்கக்கூடிய மகாலய பட்சம் அப்படிங்கிற அந்த 15 நாள் வர்றது. ஸோ யாரெல்லாம் இந்த பெரியவாளுக்கு திதி கொடுக்கறதுன்னு சொல்லுவா. மிச்ச நேரத்தில் சில சமயத்தில் பேர் கொடுத்துருக்கலாம், ஏதோ ஒரு காரணத்தினால விட்டு போயிருக்கலாம். அந்த மாதிரி விட்டு போனதாக இருந்தாலும் நடக்க முடியாமல் இருந்திருந்தா கூட அதை எல்லாத்தையுமே இந்த 15 நாள் மகாலய பட்சம்னு சொல்ற பத்தில அந்த காலகட்டத்தில் பண்ணினால் அந்த பிதற்களுடைய எப்பேர் சில பேர் சொல்லுவா பிதற்கள் சாபம் இருக்கு அப்படிம்பா. அந்த மாதிரி பிதற்கள் சாபங்கள் எல்லாமே விலகி அந்த மூதாதனுடைய ஆசீர்வாதமானது அந்த குடும்பத்துக்கு நிச்சயமாக கிடைக்கும். அப்பேற்பட்ட மகாலயபட்சம் வருது. அதனால எல்லாருமே அந்த முன்னோர்களுக்கு பண்ண வேண்டிய அந்த முன்னோர் கடன்னு சொல்லுவா பத்தில, அதுவும் ஒரு கடன்னு தான் சொல்லுவா. அதை நிச்சயமா பண்ணினா நல்ல ஆரோக்கியத்தையும் கொடுப்பார். அதை விட இன்னொன்று என்னன்னு பார்த்தோம்னாக்கா, எல்லா விதமான கஷ்டத்தையும் நிவர்த்தி பண்ணணும்னு பார்த்தல, அதுக்கு தான் விநாயகர். அப்பேற்பட்ட ஒரு விநாயகர் சதுர்த்தியும் இந்த மாசத்தினுடைய ஆரம்பத்தில் வர்றதுனால விநாயகனுடைய வழிபாடை முடிச்சுண்டு அடுத்தது பெரியவானுடைய ஆசீர்வாதத்தையும் இவ எடுத்துனாக்கா எந்த விதமான கஷ்டங்கள் வரலாம், வராம போகாது. அந்த கஷ்டத்திலிருந்து மீண்டு வரக்கூடிய சக்தியை அந்த கிரகங்கள் இவர்கள் மூலியமாக எல்லாருக்கும் கிடைக்கும். ஸோ இதை நீங்கள் எல்லாரும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அதை வந்து ஷேர் பண்ணி அதையும் லைக் பண்ணி உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் அவர்கிட்ட நீங்கள் எடுத்து சொல்லணும். நம்ம சொல்லும் பத்தில யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் அப்படின்னு சொல்லுவா. அந்த மாதிரி நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு இன்பம் எல்லாருக்குமே கிடைக்கணும் அப்படின்னா நமக்கு ஒரு ஆத்ம திருப்தியானது கிடைக்கும். அதனால நீங்கள் எல்லாமே இந்த சேனல்ல பார்த்து எல்லார்கிட்டையும் எடுத்து சொல்லி எல்லா விதமான நன்மைகளையும் அடையறதுக்கு நான் நித்தியமாக வணங்கக்கூடிய என்னுடைய ஸ்ரீ பாலகுருநாதன்கிட்ட நான் வேண்டிக்கிறேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து.